எல்லைகளில் ஏமாற்றப்படும் போது Jesus வே வாழ்க்கை படகு. துன்புறுத்தப்படுகிறவர்கள் உலக வரைபடத்திலிருந்தே விரட்டியடிக்கப்பட்டால் பின்பு அவர்கள் எங்குதான் போவார்கள்? கடலுக்குள்ளா? ஆம், நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத துன்பத்தை ரோஹிங்கிய மக்கள் அனுபவித்து வருகிறார்கள். அவர்கள் அகதிகள்தான், ஆனால் கிறிஸ்துவ விசுவாசிகள். Myanmar ஐ விட்டு இந்திய நாட்டிற்குள் அடைக்கலம் தேடி வந்தவர்கள். ஆனால் ஆழ்கடலில் தூக்கி வீசப்படுகிறார்கள். அவர்களுக்கு நடந்தது என்ன என்பதை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். கடந்த மே எட்டாம் தேதி இந்தியா Myanmar கடல் எல்லை அருகே இந்திய கடற்படையினர் இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சிக்குரிய செயலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குறைந்தது நாற்பது Rohingya அகதிகள், அதில் பதினைந்து பேர் கிறிஸ்தவர்கள், ஈவு இரக்கமின்றி இந்திய கடற்படையினரால் கடலில் தள்ளப்பட்டதாக அசோசியேட்டட் பிரஸ் தெரிவித்துள்ளது. அவர்களுக்கு லைஃப் ஜாக்கெட் கொடுத்து Myanmar க்கு நீந்தி போங்க என்று சொல்லி அவர்கள் கட்டப்பட்டிருந்த பிணைப்புகளை தளர்த்தி கடலில் இறக்கிவிட்டனர். இதற்கு முன் அவர்கள் கண்கள் கட்டப்பட்டு ரகசியமாக ஒரு இராணுவ கப்பலில் ஏற்றி அழைத்து செல்லப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. பின்னர் அவர்கள் ஒரு தேவையற்ற சுமை போல் கடலில் எறியப்பட்டனர். அவர்கள் ஏற்கனவே தங்கள் சொந்த நாட்டில் விசுவாசம் காரணமாக ஒதுக்கப்பட்டவர்கள். இப்போது அகதிகளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய அனைத்து பன்னாட்டு சட்டங்களும் அமைப்புகளும் இவர்களுக்கு குரல் கொடுக்க மறுக்கின்றன. இது வெறும் அகதிகளின் கதையல்ல. இது கிறிஸ்தவர்கள் அனுபவிக்கும் தாங்க முடியாத வேதனையின் அவல நிலை. சிலர் இஸ்லாமிலிருந்து கிறிஸ்தவர்களாக மாறியதால் அவர்களது வாழ்க்கை இன்னும் துயரமாக மாறிவிட்டது. Myanmar இலும் சில இடங்களில் இந்தியாவிலும் இந்த மாற்றம் அவர்களுக்கு இன்னும் அச்சத்தையும் துன்புறுத்தலையும் கொடுத்துள்ளது. இருப்பினும் சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஆறு ஒன்பதாம் வசனத்தில், அந்நியர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார், அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார் என்ற வசனம் நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. மனித உரிமைகள் ஆணையத்தின் ஐநா பிரதிநிதி டாம் ஆண்ட்ரூஸ் இந்த சம்பவத்தை நான் ரீஃபோல்மெண்ட் என்ற பன்னாட்டு சட்டத்தின் முழுமையான மீறலாக கூறுகிறார். ஏனெனில் அகதிகளை மறுபடியும் ஆபத்து நிறைந்த இடங்களுக்கு அனுப்பக்கூடாது என்பதே அந்த சட்டத்தின் அடிப்படை. ஐநா மனித உரிமைகள் ஆணையம் இந்த சம்பவத்தை மன்னிக்க முடியாதது என்றும் ஏற்க முடியாதது என்றும் கூறி விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்திய உச்சநீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்கள் வழக்கு தொடுத்துள்ளனர். அவர்களுக்கு நீதி கிடைக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் ஜெபத்தில் ஒன்றிணைவோம்.
கடலில் வீசப்பட்ட Rohingya மக்களுக்காக நாம் ஜெபிப்போம். அவர்கள் பாதுகாப்பான கரையை அடையவும், அவர்கள் மூலமாக தேவனுடைய கிருபையின் சாட்சி வெளிப்படவும் நாம் ஜெபிப்போம். இந்த உலகம் விழித்துக்கொண்டு புறம் தள்ளப்பட்டவர்களின் வேதனையை உணர்வார்களாக. ஆமேன்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.